ஜெர்மனியில் BlessU two எனப்படும் ரோபோட்டிக் மூலம் நீங்கள் ஆசி பெறலாம். ஜெர்மனியில் உள்ள ஆலயத்திற்குள் ரோபோட்டை போதகராய் கொண்டு வரப்பட்டுள்ளது கிறிஸ்தவ மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனியில் உள்ள தேவாலயம் ஒன்றில் புதிய blessing robot bless you two என்று கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த ரோபோ ஐந்து மொழிகளில் ஆசீர்வாதங்களை வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டது என கூறப்படுகிறது. BlessU two அதன் மார்பில் உள்ள எல்இடி டிஸ்பிளே மூலம் விசுவாசிகளுடன் தொடர்பு கொள்ளலாம். BlessU டூவிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள இந்த BlessU டூவை ஆபரேட் செய்ய முதலில் ஆண் அல்லது பெண் குரலில் தேர்ந்தெடுக்க சொல்லும். பின்பு ஐந்து மொழிகளில் ஒன்றை தேர்ந்தெடுக்கவும் அனுமதிக்கிறது. பின்னர் நீங்கள் எந்த விதமான ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்கப்படும். உதாரணத்திற்கு சுகத்திற்காக, விடுதலைக்காக அல்லது ஆசீர்வாதத்திற்காக என அதற்குரிய பட்டனை தேர்வு செய்ய சொல்கிறது. அதன் பிறகு தன் கைகளை உயர்த்தி கைகளிலிருந்து விளக்குகளை ஒளிர செய்கிறது. பின்பு தேர்வு செய்த ஜெபத்திற்காக ஜெபிக்கிறது. கிறிஸ்தவர்களே, இது கடைசி காலம் என்பதற்கு இது போன்ற உலகத்தில் நடக்கும் பல சம்பவங்களை நாம் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே சபையே, விசுவாசியே, தேவ ஜனமே, காலம் கடைசி, இயேசுவின் வருகை மிக மிக சமீபமாயிருப்பதால் ஜெபத்திலே விழித்திருங்கள்.